இருட்டாயிட்டு இந்த பையன் எங்க போயிட்டா? காலையிலே போனானா இந்த அடக்க பக்கத்து ஊருக்கு போறதுக்கு இவ்வளவு நேரம். ஆனா அப்ப வரான் இப்ப வரான்னு வாசலே பாத்துட்டு இருக்கேன். சோறு கறியும் பொங்கியாச்சு. ஆளை காணுமே. வந்தா மூணு பேரும் சேர்ந்தாலும் சாப்பிடான்னு பார்க்க மாமியார் வீட்டுல தங்கிட்டான் போல. இங்க போகும்போது சொல்லிட்டு போனா சண்டை கேருவான்னு சொல்லாம போயிட்டான் போல. எப்படி போய் திருட்டு போய்
பிள்ளைகளா இல்ல வேற எங்க இருந்து எடுத்துட்டு வந்தியா? திருட்டு பையில திருட்டு பையனா இருக்க பொண்டாட்டி பிள்ளை கூட சரி ஒரு நாள் தங்கிட்டு வரட்டுமே, ராத்திரி உனக்கு என்ன வயிற்று வலிக்கா பிள்ளைய காணாம என்ன பாலடி பிள்ளையா பிள்ளைய காணும் பிள்ளைய காணும் தேடிக்கிட்டு இருக்கேன். பொண்டாட்டி பிள்ளை பார்க்க இருக்கான், பார்த்து ஒரு நாள் தங்கிட்டு வரட்டுமே, உனக்கு என்ன இங்க இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன்? எனக்கு தெரிஞ்ச அவங்க தங்கிட்டான்னு நினைக்கிறேன்.
என்ன தங்கிட்டானா? உனக்கு சொல்லிட்டு போனா தங்க வரேன்னு ஏன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே? அப்ப அப்பங்காரன் சொல்லிட்டு போயிருக்கானா அங்க தங்க வரேன். உனக்கும் மரும கூட தங்க வரேன்னு சொன்னாதான் போதுமே, குளுகுளுன்னு இருக்குமே மனசு. ஏன்ட்ட சொல்லாம போயிட்டானா? அவன் சில்லாடி வச்சு காத்துல விட்டுருப்பானே. எல்லாம் பார்த்தே வந்தேன்னு இருந்து சொல்லி விட்டுருப்பானே. ஏன்ட்ட சொல்லாமலாம் போயிட்டான் ஒரு வார்த்தை.
உனக்கு சும்மா இருக்க முடியலையா? சோத்தை வாங்கிட்டா போட்டு தான் வயிறு பசி வயிறு பசி சொல்லிக்கிட்டு இருக்கு, சோறு சாப்பிடணும் சாப்பிடணும் பிள்ளைய காணும் தேடிட்டு இருக்கான். பிள்ளைய காணும் பிள்ளை என்ன தொலைஞ்சா போயிட்டான். அவன் பொண்டாட்டி பிள்ளையில பார்க்கதால போயிருக்கான், பார்த்துட்டு வருவான பையன். உனக்கே இந்த பட படக்கடிக்கும் மனசு? பொண்டாட்டி பிள்ளையில பார்க்க போனா உனக்கு என்ன எப்படி எடுக்கு பேதி இருக்கு? நீ சோத்த போட்டா போ, சும்மா இருந்து புலம்பிக்கிட்டு இருக்காத.
வாய்க்கிலேயே யாருனாலும் பேசலாமே, அதான் ரோட்ல போற நாய் கூட பேசுமே. அது பெத்தாதெல்லாம் வழி தெரியும். நானே பிள்ளைய காணும்னு மனசு பதம் குழஞ்சிட்டு கிடக்கு. உனக்கு சுவாறு வேணுமா? சுவாறு எதை நேரம் சுவாறு தர நேரம் கேட்டுட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்கான். போ வெளியே போய் இருந்த பிள்ளை வந்தாலும் பாத்துட்டா போ.
ஏன் அவன்கிட்ட கல்யாணம் முடிச்சு வச்சது பொண்டாட்டி பிள்ளைல ஆயாச்சும் உடனே அவன் குடும்பத்துல பாப்பான். மாதிரி ஆத்தா முந்தானைய பிடிச்சிட்டே அலையணும்னு ஆத்தா நினைச்சாலும் அப்படியே கல்யாணம் பண்ணிட்டு சும்மா வாங்கல வச்சு நீயே சோறு போட்டு வளர்க்க வேண்டியதெல்லாம் குறையும். கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி பிள்ளைல பார்க்க போயிருக்கான். அவனை வரல வரல நீ அப்படி பழக்கடிச்சுட்டு கிடக்க, அவன் தான் வருவானே. அவன் தொலைஞ்ச எனக்கு தெரியாத இருக்கா போயிருக்கான், நீ அதை பழக்கடிச்சு கிடக்க சும்மா ஈரேன்.
ஆனா கல்யாணம் முடிச்சு சரி தேடக்கூடாது, அவன் பொழப்ப அவன் பாக்கட்டும், அவன் பொண்டாட்டி பிள்ளைய அவன் பாக்கட்டும் அப்படின்னு பெத்த மனசு கடந்து தவிச்சிட்டு கிடக்க. பிள்ளைய பிள்ளைய பெத்த மனசு கேட்க மாட்டேங்க. சரி வந்துட்டானா வந்துட்டான், சாப்பிட்டான், நம்ம பிள்ளை நம்ம கூட இருக்கா அப்படின்னு மன திருப்தியா இருக்கும். இது எங்க இருக்கான்னு தெரியல. மாமியார் வீட்டுல இருக்கானா இல்ல இங்க வந்துகிட்டு இருக்கானா வந்துட்டானா என்ன தெருவுல நடந்து வந்துட்டு இருக்கானா ஒண்ணும் தெரியல. மனசு கடந்து படக்கடிக்க இந்த பயல வெளியே போய் பாரு, வீட்டு வந்துட்டே சுவார் தானே என் உயிரை வாங்கல. நான் புள்ள வரல் கிடந்து தவிச்சிட்டு கிடக்க அது இவனுக்கு தெரியல. இவனுக்கு சுவார் தான் கொண்டு வருவான். சுவார்
எவ்வளவு சுவாத்த பங்கு வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருப்பாள. பானையில சோறு இருக்கு, கரண்டி இருக்கு, தட்டு இருக்கு, போட்டு சாப்பிட ஆளு நான் இருக்கேன். நான் போய் போட்டு சாப்பிட எனக்கு சாயங்காலம் நாலு மணில இருந்தே வயிறு பசி, ஒன்ன கடிக்க என்ன கடிக்க, சும்மா ஏன் சோத்து பானையை பாத்துக்கிட்டு இருப்பானே. நம்ம போய் சோத்தை போட்டு சாப்பிடுவோம்.
சுவாத்து வாயில கைய வச்சு கைய தரிச்சு கூட தெரிச்சு. நானே புள்ளைய கண்ணு பரிதவிச்சு கிடக்க இவனுக்கு சுவார் வேணுமா சார் சொல்லிக்கிட்டே இருக்க. அந்த தெருவுல போய் பாத்துட்டு வா, பையன் வாரானா வரலையான்னு. வெளியே வாசல போய் இறன் அவன் வந்தவர வீட்டுக்குள்ள வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவனுக்கு சுவார் வேணும் சார் நடு வீட்டுல நின்னு கத்திக்கிட்டு இருக்க. சுவாத்து பண்ண கைய வச்சு பாரு வச்சு இன்னைக்கு குப்புற வெளி பண்ணல பாரு.
கொடுத்து வச்ச மாராச பிறந்தா அப்படி பிறக்கணும். நானும் ஒரு குரங்க கட்டி போட்டு ஆளுதானே. அவன் நல்ல மாமியார் வீட்டுல கிழங்கு ஆட்டுக்கறி தின்னுட்டு நல்ல காத்தாடியில மலர்ந்து கிடப்பான். எனக்கு ஒரு பொண்டாட்டி வாச்சிருக்காரு, பழைய கஞ்சி சாம்பார் வச்சுன்னு அதை திங்க விட மாட்டேன், கையை தச்சும் காலை தச்சுன்னு இங்க என்ன மிரட்டிக்கிட்டு அலையுதான். அவன் வந்து நல்ல தின்றுப்பான. மாமியார் வீட்டுக்கு என்னைக்கா ஒரு நாள் போறான், மாமா மாமியா அப்படி கீழே மேல விடாம மருமகன் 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 அப்படி தாங்கு தாங்கு தாங்க நல்ல சாப்பிட்டு காத்தாடிக்கெல்லாம் கிடப்பான். இவன் இந்த கிளடி நம்மளும் சாப்பிட விட மாட்டேக்கா.
ஏங்க நம்ம வேணா வெளியே எப்படி காத்தார உட்காந்துருக்குமா? மொபைல் ரெண்டு பேரும் மூணு பேரும் சாப்பிடு. ஏன்னா வீட்டுக்குள்ள உட்காரவே மனசு கேட்க மாட்டேங்குது. பையன் வந்தானோ வரலையேன்னு தெரியல, கடந்து படக்க அடிச்சுட்டு கிடக்கு மனசு. நான் சொன்னதே சொல்லிட்டு நீ கோவ விடாதீங்க. பெத்த மனசுக்கு தான் தெரியும் பிள்ளைய காணணும் எப்படி பரிதவிக்கணும். வெளியே உட்காந்து தூரத்துல இருந்து வந்தாலும் ஆள் தெரியும்ல. வாங்க வெளியே போய் உட்காந்துருப்போம்.
ஏன் கிணத்துல இருந்து வேலை செஞ்சுட்டு வந்தா அத்தா வயிறு பசிக்கு கஞ்சி இருக்காங்க. ஆமா அவன் பொண்டாட்டி அங்க அழுங்காம குலுங்காம இருக்கான் அப்ப வீட்டுல. இப்ப அவன் நேரத்து நேரம் பொங்கி அடிச்சுட்டு அடி இருக்கு எனக்கு சுவாலி அதெல்லாம் அதுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு அந்த பையில பச்சை தண்ணி குடிக்க விட மாட்டேன். அப்படிதான் சண்டை போடுவா. இன்னைக்கு மொபனை காணுமா தேடுறான் தேடு மனசு என்ன பரிதவிக்கா பரிதவிப்ப காமி பாப்போம். சும்மா வாய் வார்த்தை சும்மா இருந்து பேசிட்டு இருக்கானா நடிக்காத. நீ எவ்வளவு பெரிய ஆளு எனக்கு வேலை தெரியும்.
வாங்க வெளியே போய் உட்காந்துருப்பான். வந்து பேரும் மூணு பேரும் சேர்ந்து கஞ்சி குடிப்போம். நேரம் வேற ஆயிட்டு வர காணுமே. சரி வரலாம் நம்ம சாப்பிட்டு படுப்போம். பாதி பையன் மாமியார் வீட்டுக்கு போனா பெத்தோட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? சரிம்மா நேரம் ஆயிரம் நாங்க இருந்து விடிய காலம் தான் வருவேன்னு சொல்லிட்டு போனா நான் நாங்க இருக்கானே சொல்ல பாப்பேன். இப்படி இருக்கானே என்னத்துக்கு?
ஏடி சுப்பமா நான் வெளியே உட்காந்துருக்கேன், நீ வெளியே வரதே வர ஒரு தட்டுல சுவார் போட்டு அப்படி காத்தார அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். வயிறு பசிக்கல மாதிரி இருந்துச்சிய.
பாதி பையன் சுவார் தானே உயிரை விட்டுற மாதிரி சுவாத்துக்கு செத்தாலும் இருக்கா. இவன் ஆத்தா இவனுக்கு எப்படிதான் கஞ்சி காய்ச்சி விட்டு இவனை வளர்த்தாலோ தெரியல. செத்திய நேரம் ஆகல. சோறுக்கா சோறுக்கா சோறுக்கானே என் உயிரை போட்டு வாங்குதான். நான் இல்லைன்னா என்னதான் காலம் கழிய போதே என்னதான் கஞ்சி டியாம கிடக்க போறானோ தெரியல. இவனை நினைச்சாலே எனக்கு ராத்திரி பூரா உறக்கல வேலை. கஞ்சி கண்ணு என் உயிரை வாங்குதானே.
எப்போ நல்ல கபகபான்னு மணக்க மீன் குழம்பு என் பொண்டாட்டி நல்லா அருமையா மீன் குழம்பு வச்சிருக்காள. நானும் பழைய கஞ்சி பழைய சாம்பாரா இருக்குன்னு நினைச்சேன். அதான் மௌன தேடி என் மௌன காணும் மௌன காணுன்னு. ஆமா கோபால மீன் குழம்புல நல்லா சாப்பிடுவானே. ஆமா எங்கன்னா வாரான்னு தெரியலையே, வந்தா நல்லா சாப்பிடுவான். அஞ்சாறு அள்ளி கொல கொலக்குன்னு அள்ளி தும்பா ஆளை காணுமா அவனை.
உனக்கு இப்ப என்ன வேணும்? சோறு வேணும் சோறு வேணும் உயிரை வாங்கினா சோத்தை பொறுத்த திங்க வேண்டியதால சும்மா இருக்கிற ராமாயணம் பாடிட்டு இருக்கேன். நானே என் பிள்ளைய காணுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் தட்டு பிடிங்கிற மத்திக்கா சும்மா இருன்னு உலக வாயை மட்டும் தின்னு சும்மா புலம்பிக்கிட்டு இருக்காத.
பாக்கத்துல சோத்தை கொண்டு தண்ணி தலைமாட்டுல இருந்து புலம்பிட்டு இருப்பா. புள்ளைய காணும் புள்ளைய காணுன்னு. தூர போய் இருந்தா அதெல்லாம் சாப்பிட முடியும். இப்படி தலைமாட்டுல இருந்து புலம்பிக்கிட்டு இருந்தா நம்ம பாட்டு சாப்பிட்டு உறங்கிட்டா அவ பாட்டு புலம்பிக்கிட்டு இருக்கா. நமக்கு என்ன
தின்னு தின்னு நல்லா ஆமுக்கு தட்டுக்குள்ள தலையை ஓட்டிட்டு நல்லா தின்னு. சோறு போட்டு தந்திருக்காள, இப்ப உனக்கு சோறு போட்டு வந்திருக்கியா, நீ சாப்பிடலையா என்ன அப்படி ஒரு வார்த்தை கேட்க போது கிடையாது. நமக்கு கிடைச்சா போது நம்ம வயிறு நிறைஞ்சா போது ஆமுக்கு. அது உன் பரம்பரைக்கே கிடையாது. கூட இருக்காது சாப்பிடவா சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு தனக்கு கிடைச்சா போயிருந்தாலும் அமுக்குன்னு அலைவா. நீ அப்படிதான் ஆத்தால அப்படிதான்.
எனக்கு சண்டை போட்டு கிடக்க உன் சத்தம் அங்க தெரு முனையில கேட்க அப்பா சும்மா இருக்கணும் மாட்டேன். என்னத்தையாவது வந்து சண்டை இழுத்துக்கிட்டே இருக்கியா. சுடுகாட்டு போனா ரெண்டு சண்டை ஓயாது போல. நம்ம இருக்கும்போது சண்டை போட பார்த்தா நம்ம இல்லைனாலும் சண்டை போட்டு தான் கிடக்கா. என்னத்துக்கு சண்டை போட்டு கிடக்க சும்மா இரேன்.
வா உன்னதான் காணனு அந்தியால இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன். ஆமா இப்ப இருட்டாயிட்டா குத்தி இருட்டுல இருந்து நிக்கிய என்ன கதை? மாமியா வீட்டுல இருந்து வர மனசுல பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சு வர முடியலையே. காலு ரெண்டும் ஆஹ் கால் அங்க மாதிரி இழுக்க பொண்டாட்டி வீட்டுக்கு இவ்வளவு நேரமால போயிட்டு வர்றதுக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனோம்ல. காலையில போயிட்டு வர நேரம் ஆகணும். சௌரியத்துக்கு வந்து நிக்க நான் பிள்ளைகான பிள்ளைகான வந்து பரிதவிச்சுட்டு கிடக்கேன்.
கோபாலு இந்த ராத்திரி இங்க வந்து நிக்கலாம் அங்க உன் மாமியா விட்டு படுத்து கிடந்து விடிஞ்சு வரலாம்னால அங்க நான் இடமாலையில இந்த ஒரு ராத்திரி பொண்டாட்டி பிள்ளையோட இருந்துட்டு விடிஞ்சு வரலாம்ல சௌரியமா. இந்த ராத்திரி இங்க வந்து ஆத்திர இருந்து இப்படி அறுப்பேக்கணும் உனக்கு என்ன தலையில தானே என்னால விட்டு நான் எம்பாட்டு எங்கேயா ஒரு ராத்திரி போய் தங்கிட்டேன்னா எம்பாட்டு இருந்துக்கிறேன்னு இவன் தொல்லை தாங்க முடியல. தலைமாட்டுல இருந்து புழு புழுன்னு இருக்கா.
நான் அப்பவே கிளம்பிருப்பேன். என் மகன் என்ன வரத்து வாரான், முழிச்சு வரது அப்படிதான் கையை கால அடிச்சுட்டு கெப்பலம் போட்டு சிரிக்கான். அவன்கிட்ட கொஞ்ச நேரம் விளையாண்டு நேரம் ஆயிட்டு மாறி மணியை பார்க்க தேராயிட்டு அத்தை பால் கறக்க போனமே கறந்தாவில கறக்க சொல்லிட்டு மாறி அடிச்சுட்டு வந்து ஓடியாரன். அந்த பையன் அப்படிதான் சிரிக்கான் கெப்பலம் போட்டு. அவனை விட்டு வர எனக்கு மனசே இல்ல.
கோவால என் பேர நல்லா இருக்கானால, கால்கள் நல்லா திறமா இருக்கா, ஆள் நல்லா திடமா இருக்கானா, அப்படி சிரிக்கானா, முகம் பார்த்து சிரிக்கான. நாள் ஆயிட்டுல பிள்ளை வந்து அதான் முகம் பார்த்து சிரிக்கானே. ஆஹ் அவனை விட்டு வர மனசே இல்லைன்னு. பேர நல்லா திறமா இருக்கானால, நீ பாத்தியால இல்ல கையில தூக்கி பாத்தியால இல்ல படுக்கையில கிடக்கவே பாத்தியால, அப்படி விளையாடுதானே வந்து அப்பங்காரன் இப்ப விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
அது சொல்லுவாங்க தாத்தாவே மாதிரி குணம் பாட்டியாலே மாதிரி துள்ள துடிக்க நல்ல விளையாடுதான். அப்படியே ஒரு சுறுசுறுப்பு பையன் இப்பவே என்ன வரத்து வேணா கொஞ்சம் வந்தானா ரொம்ப சேட்டை பண்ணுவோம் போல, சின்னதாயெல்லாம் பாவம் அப்படிங்காவா. ஆமா மாதிரி முகத்தையும் பார்க்க நம்ம அப்பாவே மாதிரிதான் இருக்கும். அப்படியே முக லட்சம் நம்ம அப்பாவே தான். என்ன சுறுசுறுப்பா இருக்கும். அவனை ஒரு ஆளும் சமாளிக்க முடியாது. இங்க வந்தானா உங்க ரெண்டு பேத்துக்கு வேலைதான். நல்ல கத்தியால என் பேர என்ன மாதிரியில இருக்கான், யார் வேற என்ன மாதிரிலாம் இருப்பான், என்ன மாதிரியில கோணம், என்ன மாதிரி இருந்தா நல்ல காலம் வச்சு கூட நல்லா பொழைச்சு கிடப்பாம்ல. ஆமா நான் ஒரு அமர்ந்து குணம்ல அவங்க ஆத்தா இருக்கல ஒண்ணு காமட்ட சிடு சிடுன்னு நிப்பா. ஆத்தால மாதிரி அப்படி சுறுசுறுப்பா இருக்கானா. அப்ப இங்க வந்த காடு பிராம ஓடியெல்லாம் இல்ல அவன் மேலே நமக்கு நடக்கலையாத பாட்டியாலதான் ஓடத்தலணும்.
உனக்கு ஏன் கொண்டாந்து காலம் கழிக்க முடியல, நீ விளையாட என் கூட காலம் கழிக்கிறியா, பிள்ளை வைக்கலையா, கல்யாணம் முடிக்கிறியா, பிள்ளை வைக்கலாம். அதுல என் காலம் அந்த இனிமோட காலத்துல பிழைக்க முடியல, ஏமாத்தி போவ. உன்ன மாதிரி கோமாளித்தனம் மாதிரி ஏமாத்தி போவ நீல காலத்துல. ஆமா நல்லா சுறுசுறுப்பா என்ன மாதிரி இருக்கு, ஏன்னா என்ன மாதிரி சுறுசுறுப்பா இருக்கும் அப்படின்னா அப்படி கால் பூரா ஓடி ஆடுவாங்க. நான் சிட்டா ஓடிடுவேன்ல, பேரனுக்கு முன்ன நான் ஓடிடுவேன்.
ஆமா இங்க வந்து அவனை சமாளிக்கிறதுக்கு நாலு ஆள் வேணும் போல. காப்பு கட்டி இங்க குட்டம் விட்டு பேரு தாத்தா பாட்டி எப்படி உங்க பேரன் கூட எப்படி விளையாடு வேலை உருள் வேலை பெரல் வேலை எப்படி பாப்பேல பாத்துக்காங்க. எனக்கு தலைக்கு மேல சொல்லி கிடக்கு, எனக்கெல்லாம் பார்க்க நேரம் இல்ல. பரவாயில்ல என்னெல்லாம் வாம்பளை நீ பார்க்க மாட்டேங்க தூக்க மாட்டேங்க வைக்க மாட்டேங்கன்னு என்ன சொல்லக்கூடாது. ஆமா
என் பேரனை மட்டும் காப்பு கட்டி இங்க வந்து விட்டுறல ஏன்ட கண்டு என் பேரனை கீழே மேல விடாம தாங்கி தடுக்கி எப்படி பாக்கன்னு மட்டும் பாருல. எப்ப இது நம்ம ஆத்தாவா, நம்மளே நம்ப முடியல, அப்ப நம்மளே எப்படி நல்லா வளர்த்துருப்பான்னு அப்படியே நீயே சொல்லுவாரு.
ரெண்டு நாள் பேர மேலன்னு கொஞ்சுவா, மூணாம் பக்கம் புள்ள ஆளும் சிறப்படுத்த. ஆமா பெத்தவ அவ சும்மா இருப்போம், நான் கடந்து ராத்திரி போகலாம் கண் முழிச்சு பார்க்கணும். எனக்கு தலையெழுத்தா பெத்தவளுக்கு அவ்வளவு பார்க்க தெரியாது. அவ நல்ல மகாராணி மாதிரி உரங்கோல நான் முழிச்சிருந்து பார்க்கணும். அதனால அவ அவ பிள்ளைய அவ அவ தான் பார்க்கணும். நான் எப்படி பார்த்தேன் என் பிள்ளை என் பிள்ளை என் மாமியால இருந்து பார்த்தேன் நான் தானே பார்த்தேன் அப்படின்னு மூணாம் பக்கம் சண்டை இதுக்கு அப்புறம் ஆத்தா.
சும்மா இருக்கு. அதை எப்படி சொல்ல, நான் அடுத்த பிள்ளைய நானே ஒத்துக்கு ஒரு மாமன் வச்சிருக்கேன், ஒத்துக்கு ஒரு பேரன் பேத்தி போல பேரன் இப்பதான் வந்திருக்கான், அவனுக்கு கீழே மேல விடாம நான் நல்லா வளர்ப்பேன். வா அப்பனுக்கு போறாங்க கிளட்டு போய் சும்மா இருக்காட்டு போய் சும்மா இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்காத மாவன்ட்ட.
அப்ப அப்ப ரெண்டு நாள் சிலுக்கு சிலுக்குன்னு என் பேரன் என் பேரன் தூக்கி அலைவேன். மூணாம் பக்கம் சண்டை இழுத்து நார வைக்க போறேன். அப்போ உன் சாயம் வெளுக்குதால போக்குது. அப்ப எல்லாம் என் மோனுக்கு தெரியதான் போக்குது. அப்ப அப்பா சொன்னது எல்லாமே சரிதான் அப்படின்னு அவன் நினைக்கதான் போறான்.
உனக்கு பொறாம என் பேரனை பாக்குறதுக்கு. என் பேரன் வந்து நானும் கஞ்சி தண்ணி ஒண்ணும் காய்க்க மாட்டேன். நீ ரெண்டு நாளா என் மரும வந்து அப்படி சுட சுட பொங்கி ஆவி பறக்க தருவேன்னு அப்ப பொங்கி பறிச்சு தருவேன், நீ ஆமுக்கு வச்சுக்கிட்டு. இப்போ நான் இப்போ சோறு படுத்து வந்திருக்கேன், சத்தம் இல்லாம தின்னு. இப்படி சும்மா சிலுவத்துல இருந்து சோத்துல உப்பரி படுத்து வந்துட மாட்டீங்க, வாய் மட்டும் தின்னு.